இஸ்ரேலிய அநியாய காட்டு மிராண்டிகள் என்ன வேணாலும் சொல்லலாம் பயங்கரவாதிகள் அயோக்கியர்கள் ஈவு இரக்கமற்றவர்கள் இந்த இஸ்ரேலிய நாய்கள் நம்மளுடைய அநியாயமாக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கொண்டு ஒழிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்குரிய சகோதர சகோதரிகளே தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்திய அளவில் பார்த்தாலும் சிறுபான்மை மக்கள் குறிப்பாக இஸ்லாமியர்கள் பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு இடங்களிலே தாக்கப்படக்கூடிய நிகழ்வுகள் துன்புறுத்தக்கூடிய நிகழ்வுகள் கொலை செய்யக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது மாட்டின் பேரால இன்னும் பல்வேறு காரணங்கள் பின்னணியில கொலை செய்யக்கூடிய துன்புறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிறது இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் நிறைய இடங்களில் இஸ்லாமிய மக்கள் நம்மளுடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தாக்கப்படக்கூடிய நிகழ்வுகளும் குறிப்பாக பாலஸ்தீனத்தில் ரஃபா பகுதியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கண்டிப்பாக நம்மளுடைய உள்ளத்தை ரணமாக்கி இருக்கிறது அந்த செய்தியெல்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக யாருமே கலங்காமல் இருக்கவே முடியாது இஸ்ரேலிய அநியாய காட்டு மிராண்டிகள் என்ன வேணாலும் சொல்லலாம் தகும் பயங்கரவாதிகள் அயோக்கியர்கள் ஈவு இறக்கமற்றவர்கள் இந்த இஸ்ரேலிய நாய்கள் நம்மளுடைய சொந்தங்களை பாலஸ்தீன மக்களை அநியாயமாக அன்றிலிருந்து இன்று வரைக்கும் கொண்டு ஒழிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் சமீபத்தில் இப்ப ரஃபா பகுதியில் கூடாரங்களின் மீது கூடாரங்கள் என்பது மக்கள் தஞ்சமடையக்கூடிய ஒரு பகுதி இவன் ஈவு இறக்கமற்றவன் காட்டு மிராண்டு என்பதற்கு இதுவே சான்று அது மேல போய் தாக்குதல் நடத்தலாமா அந்த ஒரு நிகழ்வையும் அந்த ஒரு வேலையும் இந்த இஸ்ரேலிய நாய்கள் செய்திருக்கிறார்கள் இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா அன்பார்ந்த சகோதரர்களை சகோதரிகளை நம்மளுடைய பிரார்த்தனைகளை நாம் அதிகரிக்க வேண்டும் நாம தகஜத் தொழக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள்ல அதே போல நம்மளுடைய சஜிதாக்கள்ல கடுமையான தொழுகைக்கு பிறகு இப்படி ஏன்னா நம்ம செய்திகளை கேட்கின்றோம் கேட்க வேண்டிய ஒரு இடம் இருக்குல்ல அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய மாட்டோம் இப்போ நமக்கு ஒரு துன்பம் வருகிறது ஒரு பிரச்சனை வருகிறது பொதுவாகங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா துவா கேட்குறது அப்படின்றத நீங்கள் யோசித்து பாருங்களேன் எப்படி இருக்கு நம்மள்கிட்ட கடமையான தொழுகை முடிந்த பிறகு இறைவனை போற்றி போந்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது ஆனால் நம்ம நிகழ்வு எப்படி இருக்கிறது சில நேரங்கள்ல நம்ம உட்காருவோம் பல நேரங்கள்ல நம்ம உட்கார மாட்டோம் நமக்கு ஒரு சோதனை ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் ஊற்று உடம்பு சரியில்லை மருத்துவமனையில் சேர்த்துட்டாங்க அப்போ நம்ம உட்காரமா இல்லையா கண்ணீர் சிந்தரமா இல்லையா எல்லாம் மறந்து போகுது கடை வியாபாரம் தொழில் அது இது கொடுக்க வேண்டியது வர வேண்டியது எல்லாம் மறந்துடுது என் மகன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான் அவனை காப்பாத்திரியா என் குடும்பத்தில் உள்ளவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க இறைவா அவங்கள காப்பாத்திரி உட்காரமா இல்லையாங்க இந்த நிகழ்வு இந்த சிந்தனை இந்த உணர்வு இதுல வருதா நமக்கு எல்லாம் நம்ம பேசுறோம் அனுப்புறோம் அனுப்புகிறோம் எல்லாம் பார்க்குறோம் ஓகே தான் ஆனால் படைத்த இறைவனத்தில் இந்த அயோக்கியர்களுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட நம்மளுடைய மக்களுக்காக நம்ம பிரார்த்தனைகள் என்ன செய்யணும் அதிகப்படுத்தக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்ற தகவலை சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன் அலமது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்